காகத்திற்கு உணவிடுவது எதற்காக என்றால் நம்மை விட்டு மேலே சென்றவர்கள், ஆகவே மேலே பறக்கக்கூடிய அந்த காகத்திற்கு நாம் உணவிட்டால் நம்முடைய தோஷங்கள் எல்லாம் விலகும். பொதுவாக காகம் என்பது நம்முடைய சனி பகவானுக்கு வாகனமாகவும் இருக்கிறது. ஆகவே கர்ம வினைகள் தீரும் என்றால் கர்ம வினையை செய்யக்கூடியவர் சனி பகவான். ஆகவே நம்ம கர்ம வினைகள் தீரும். அதன் மூலமாக காகத்திற்கு உணவு இடுவதன் மூலமாக எல்லா விதத்திலும் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அடுத்து பசுமாடுக்கு நாம் உணவு இடலாம். பசுமாடுக்கு உணவு எதற்காக விடுகிறோம் என்றால், பசுமாடு என்பது சத்துவகுணம் உடையது, மற்ற மிருகங்களை விட சத்துவகுணம் உடையது. அதாவது மூன்று குணங்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ரஜோகுணம், அடுத்து தாமச குணம், அடுத்து சத்துவகுணம். ரஜோகுணம் என்பது தானே பெரியவன் என்று அகங்காரம் கொள்வது. அதன் பிறகு தாமச குணம் என்பது எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது. அடுத்து சத்துவகுணம் என்பது பிறர் நம்மை எது செய்தாலும் நாம் அவர்களுக்கு திரும்பி நன்மையே செய்வது சத்துவகுணம். நாம் நம்முடைய பழையது எது எந்த நமக்கு வேண்டாது எதை நாம் பசுமாடுக்கு உணவாக கொடுத்து அதை சாப்பிட்டாலும் நாமும் நம்முடைய குழந்தைகளும் சாப்பிடுவதற்கு ருசியான பால் அது கொடுக்கிறது.